உண்மையும் நேர்மையுமாக உழைத்திருக்கிற mallai sathya அவர்களை கொலைப்பழி சுமத்தி வெளியேற்றுவதற்கு vaiko தயாராகி இருக்கிறார் என்பதைத்தான் இந்த சூழலின் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இல்ல, சாதாரண துரோகம், ஒரு துரோகம் அப்படின்னு ஊடகங்கள் கட்டமைக்கிற நிலையில ஒரு கொலை பழின்னு சொல்றீங்களே, யார் மீதான கொலை பழி சார் அது?
முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு எந்த குற்றச்சாட்டை திமுக மீது vaiko வைத்தாரோ இன்றைக்கு அதே தவறை vaiko செய்கிறார். கொலை பழி சுமத்துகிற அளவுக்கு துணிந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு ஏதோ பெரிய உள்நோக்க கணக்கு இருக்கிறது. பிரபாகரனுக்கு மாத்தையா இருந்ததை போல இருந்தார், மாத்தையா மாறியதை போல மாறினார்னு உவமைப்படுத்தி பேசுறார்ல. இதுல ஒரே ஒரு கேள்விதான், சத்யா மாத்தையாவாக மாறவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் பிரபாகரனாக இருக்கிறீர்களா என்பதுதான் இங்க இருக்கிற கேள்வி. திருச்சியை கொடுத்துருங்க, ஏன்னா திருச்சி நூறு விழுக்காடு வெற்றி பெறுகிற பகுதி. அந்த தொகுதியை கேட்டு பெற்று மிக லாபகமாக மகனுக்கு பட்டாபிஷேகம் நடத்திய நீங்கள் உங்களை பிரபாகரனோடு ஒப்பிட்டுக் கொள்கிற தகுதியை இழந்து விட்டீர்கள். உங்கள் மகனுக்காக எல்லோரையும் பலி கொடுக்கிற நீங்கள் இனத்துக்காக குடும்பத்தை பலி கொடுத்த பிரபாகரனோடு உங்களை ஒப்பிட்டுக் கொண்டு பிரபாகரனை இழிவு செய்ய வேண்டாம் என்றுதான் நான் இந்த நேரத்திலே சொல்வேன்.
திரு durai vaiko அவர்களே வந்து மல்லை சத்யாவிற்கு இடம் விட்டு நான் பதவி விலகுறேன் அப்படின்ற காட்சிகள் எல்லாம் இதற்கு முன்னாடி நம்ம பார்த்திருந்தோம்ல சார்.
முதன்மை செயலாளர் பொறுப்பை இவர் விட்டுக் கொடுக்குறேன்னு நாடகம் ஆடினார்ல, இந்த பொறுப்பு சத்யாவுக்கு கொடுக்கப்படணுங்கிறதுக்காக இல்ல. சத்யாவை கட்சியிலிருந்து நீக்கலைன்னா என் பொறுப்பை ராஜினாமா பண்ணிடுறேன்னு சொல்லிதான் ராஜினாமா பண்ணாரு. ஆனா சத்யா என்ன தெரியுமா செஞ்சாரு? ஒரு தலைவர் அப்படி பேசக்கூடாது, கேமராவை புடுங்கி எறி, பிலிமை பிடிச்சி உருவி போடு, அடிச்சு மண்டைய போல. அதுதான் ஒரு பத்திரிகையாளர் சொல்றாரு, ஏ ஒன் அக்யூஸ்டே vaiko தான், அவரை தான் முதல்ல கேஸ்ல சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு தலைவர் எவ்வளவு பக்குவத்தோடு பேசி இருக்க வேண்டும்.
நிர்வாகிகள் பத்திரிகையாளர்களை தாக்கி இருக்காங்க. ஊடக சுதந்திரம் இங்கு கேள்விக்குறியாக்குறதா பார்க்கப்படுது இல்ல சார்?
நிச்சயமாக ஊடக சுதந்திரம் என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது.
காலி சேரை எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கியா அந்த போட்டோ? எப்பா உனக்கு அறிவு இருக்கா? காலி சேரை எடுத்துட்டு வெளியே ஆயிரம் பேர் இருக்காங்களே, அதை போய் போட்டோ எடுப்பியா? கேமராவை பிடிக்குங்க, கேமராவை பிடிச்சி பில்ம பிடிங்க நீங்க. காலி சேரை எடுக்கிறதுக்கு காலி பேர் தான் இங்க வரணும். நீ ஒரு டிவியில போடுறதுக்காக இதை எடுக்கிற.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திராவிட சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
மதிமுக கட்சி அப்படின்றது ஒரு காலத்துல திமுக அதிமுகவிற்கு அடுத்த கட்டத்துல இருந்த ஒரு கட்சி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு வலிமையா அந்த கட்சியை நடத்திய vaiko இப்போ நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகிறாரு. அந்த மதிமுக கட்சியிலும் பல உட்கட்சி பூசல்கள் இருக்கிறதா நிறைய ஊடகங்கள்ல தலைப்பு செய்திகளா வந்துட்டு இருக்கு. மதிமுகவுல என்னதான் நடக்குது அப்படின்ற ஒரு கேள்விதான் மக்கள் மத்தியில இப்போ பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு.
மதிமுகவின் கள நிலவரம் என்ன, அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
தன்னுடைய மகனுக்கு எல்லா வகையிலும் கட்சியை தாரை வார்த்து கொடுத்து விடுவதற்காக கட்சியில் உண்மையாக இருந்தவர்களை எல்லாம் மெல்ல மெல்ல வெளியேற்றுகிற வேலையை vaiko செய்து வருகிறார். இன்றைக்கு அதனுடைய நீட்சியாக இந்த கட்சியில் உண்மையும் நேர்மையுமாக உழைத்திருக்கிற mallai sathya அவர்களை கொலைப்பழி சுமத்தி வெளியேற்றுவதற்கு vaiko தயாராகி இருக்கிறார் என்பதைத்தான் இந்த சூழலின் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இல்ல, சாதாரண துரோகம், ஒரு துரோகம் அப்படின்னு ஊடகங்கள் கட்டமைக்கிற நிலையில ஒரு கொலை பழின்னு சொல்றீங்களே, யார் மீதான கொலை பழி சார் அது?
முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கட்சி எதனால் உருவானது என்று பார்த்தா, vaiko வந்து விடுதலை புலிகளுக்காக, வைகோவுக்காக விடுதலை புலிகள் கலைஞரை கொல்ல பார்க்கிறார்கள் என்று சொல்லி கொலைப்பழி சுமத்தி என்னை வெளியேற்றினார்கள். இததான் வந்து vaiko தமிழ்நாட்டினுடைய வீதி எங்கும் போய் பேசினார். அதனுடைய விளைவாகத்தான் மறுமலர்ச்சி திமுக என்கிற இயக்கம் உருவானது. எந்த குற்றச்சாட்டை திமுக மீது vaiko வைத்தாரோ இன்றைக்கு அதே தவறை vaiko செய்கிறார். கொலைப்பழி சுமத்துகிற அளவுக்கு துணிந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு ஏதோ பெரிய உள்நோக்க கணக்கு இருக்கிறது என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். அதுல குறிப்பா இவர் வேறு யார் மீதாவது அதை சுமத்தி இருந்தால் கூட பரவாயில்லை, தன்னுடைய உயிரை மூன்று முறை காப்பாற்றிய mallai sathya மீது சுமத்துகிறார். அதுல பிரபாகரனுக்கு மாத்தையா இருந்ததை போல இருந்தார், மாத்தையா மாறியதை போல மாறினார்னு உவமைப்படுத்தி பேசுறார்ல. இதுல ஒரே ஒரு கேள்விதான், சத்யா மாத்தையாவாக மாறவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் பிரபாகரனாக இருக்கிறீர்களா என்பதுதான் இங்க இருக்கிற கேள்வி. தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய இரண்டு மகன்களையும் களத்திலே பலி கொடுத்தவர். சார்லஸ் எப்படி மாண்டு போனார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இளந்தளிர் தம்பி பாலச்சந்தரினுடைய மரணம் உலகத் தமிழர்களை உலுக்கியது என்பதும் எல்லோருக்கும் தெரியும். புறமுதுகு காட்டமாட்டான் தமிழன் என்பதற்கு சாட்சியாக அந்த இளந்தளிர் தன்னுடைய மார்பிலே அந்த தோட்டாவை உள்வாங்கி கொண்டு மடிந்து போனான். என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் அந்த இளந்தளிர் படுகொலை செய்யப்பட்டான், சுட்டு வீழ்த்தப்பட்டான். இந்த காட்சிகள் எல்லாம் உலகத் தமிழர்களை உலுக்கிய காட்சிகள். உங்களுடைய மகனை நீங்கள் அப்படியா களத்தில் இறக்குவீர்கள்? எல்லா வாய்ப்பும் எல்லா வசதியும் இருக்கிற திருச்சி தொகுதியை கெஞ்சி கூத்தாடி இரண்டு இடங்கள் பெற்ற மதிமுக ஒரு இடத்தில் சுருக்கி கொண்டு தன்னுடைய மகன் நூறு விழுக்காடு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒரு ராஜ்யசபா ஒரு லோக்சபா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களுக்கு ராஜ்யசபா கூட வேண்டாம், ரெண்டு இடங்கள் வேண்டாம், விசிகாவுக்கு ரெண்டு கொடுக்குறீங்க, கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு கொடுக்குறீங்க, எங்களுக்கு திருச்சியை கொடுத்துருங்க. ஏன்னா திருச்சி நூறு விழுக்காடு வெற்றி பெறுகிற பகுதி. அந்த தொகுதியை கேட்டு பெற்று மிக லாபகமாக மகனுக்கு பட்டாபிஷேகம் நடத்திய நீங்கள் உங்களை பிரபாகரனோடு ஒப்பிட்டுக் கொள்கிற தகுதியை இழந்து விட்டீர்கள். உங்கள் மகனுக்காக எல்லோரையும் பலி கொடுக்கிற நீங்கள் இனத்துக்காக குடும்பத்தை பலி கொடுத்த பிரபாகரனோடு உங்களை ஒப்பிட்டுக் கொண்டு பிரபாகரனை இழிவு செய்ய வேண்டாம் என்றுதான் நான் இந்த நேரத்திலே சொல்வேன். மிக முக்கியமாக அறிவாற்றல், பேச்சாற்றல், களத்திலே முந்தி நிற்கிற அந்த பாங்கு, தொண்டர்களுக்கு ஒன்றென்றால் ஓடோடி சென்று உதவுகிற அந்த குணம், இவையெல்லாம் மல்லை சத்யாவை ஒரு தலைவராக உயர்த்தி இருக்கிறது. இந்த கட்சியில வைகோவுக்கு அடுத்த இடத்தில் இருந்தவர் மல்லை சத்யா தான். அதை நீங்க பீட் பண்ணிட்டு வரணும்னா உங்களுடைய பணிகளால் வென்றெடுங்க. நீங்க கட்சியை சாதி சங்கமா நடத்த முனைகிறீங்கன்றதுதான் கட்சியில இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நிர்வாகிகள் உங்கள் மீது வைக்கிற குற்றச்சாட்டு. அந்த சாதி சங்கமாக நடத்த முனைகிற durai vaiko இந்த கட்சியை கபலீகரம் செய்து விடுவார் என்று பலரும் கருதுகிறார்கள். அதற்கு நானும் துணை நிற்பேன் என்று இன்றைக்கு வந்து நிற்கிறார் vaiko என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஆனால் திரு durai vaiko அவர்களே வந்து மல்லை சத்யாவிற்கு இடம் விட்டு நான் பதவி விலகுறேன் அப்படின்ற காட்சிகள் எல்லாம் இதற்கு முன்னாடி நம்ம பார்த்திருந்தோம்ல சார். அப்ப durai vaiko அவர் வந்து நிதானமா முடிவெடுத்து அவர் வந்து மல்லை சத்யாவுக்கு வழிவிடும் ஒரு நிலைப்பாட்டுல தான் இருக்காரு அப்படின்னு பார்க்கணும்ல சார்.
கட்சியில துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு பெருசா, முதன்மை செயலாளர் பொறுப்பு பெருசா? துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு தான் பெருசு.
முதன்மை செயலாளர்
துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு தான் பெருசு, முதன்மை செயலாளர் பொறுப்பு பெரிதல்ல. இன்னொன்று, கட்சியினுடைய பாடி ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அதுல வந்து அவைத்தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், துணை பொதுச் செயலாளர்கள் தான். முதன்மை செயலாளர்னு இதற்கு முன்பு ஒரு பொறுப்பே கிடையாது. அதற்கு முன்பு vaiko மகனுக்காக ஒரு பொறுப்பு உருவாக்குனாங்க, தலைமை கழக செயலாளர்னு சொல்லி. இப்ப அந்த தலைமை கழக செயலாளர்களை யார் இருக்கா கட்சியில? அந்த பொறுப்பு இருக்கா இல்ல கலைச்சிட்டீங்களான்னு கேட்டா அந்த பொறுப்பே கிடையாது. அப்ப மகனுக்கு முடிசூட வேண்டும் என்பதற்காக ஒரு பொறுப்பு. நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. என்றைக்காவது ஒரு நாள் இந்த முதன்மை செயலாளர் பொறுப்புல இருந்து ப்ரமோஷன் வாங்கி வருவாரு வைகோவினுடைய மகன். அன்னைக்கு இந்த முதன்மை செயலாளர் பொறுப்பையும் காலி பண்ணுவாங்க. இந்த பொறுப்புக்கு வேற ஆள் போட மாட்டாங்க. செஞ்சி ராமச்சந்திரன் துணை பொதுச் செயலாளர், அவைத்தலைவர் எல் கணேசன், பொருளாளர் கண்ணப்பன், நாசரேத்து துறை துணை பொதுச் செயலாளர். இப்படி தலகர்த்தர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தில் தலைமை கழக நிர்வாகிகளாக இருந்தபோது துணை பொதுச் செயலாளராக இருந்தவர் மல்லை சத்யா. இன்னைக்கு அந்த சீனியர்ஸ்ல யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க? கடைசியாக வந்த மாசிலாமணி கூட அந்த இயக்கத்துல இல்ல. தலைமை பொறுப்புக்கு வந்தவர் அவர் கூட அந்த இயக்கத்துல இல்ல. அப்போ எஞ்சி இருப்பவர் சத்யா தான், சீனியர் சத்யா தான். அவர் தான் தலகர்த்தர், அவர் தான் அந்த விங்ல வந்தவர். இப்ப முதன்மை செயலாளர் பொறுப்பை இவர் விட்டு கொடுக்குறேன்னு நாடகம் ஆடினார்ல, இந்த பொறுப்பு சத்யாவுக்கு கொடுக்கப்படணுங்கிறதுக்காக இல்ல. சத்யாவை கட்சியிலிருந்து நீக்கலைன்னா என் பொறுப்பை ராஜினாமா பண்ணிடுறேன்னு சொல்லி தான் ராஜினாமா பண்ணாரு. ஆனா சத்யா என்ன தெரியுமா செஞ்சாரு? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கறிஞர் தம்பி பாலாஜியினுடைய திருமணம் விருதுநகர்ல, அந்த கூட்டத்துல அவர் பேசினாரு, durai vaiko அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க, durai vaiko அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார், அவரை அழைத்து வாருங்கள் தலைவர் vaiko அவர்களே, என்னுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை அவருக்கு கொடுங்கள், நான் ராஜினாமா செய்துகிறேன்னு பேசினார்.
பேசிய செய்தி பிரதான ஊடகங்களில் எல்லாம் வெளியேறியதற்கு பிறகு அதற்கு vaiko வந்து சாதி ரீதியாக mallai sathya, இவர் வந்து அவருடைய பொறுப்புக்கு சத்யாவை போடுங்கன்னு சொல்லல, சத்யா தான் சொன்னார் அவருடைய பொறுப்புக்கு durai vaiko போடுங்கன்னு சொல்லி. அந்த ராஜினாமா என்பதே ஒரு கண் துடைப்பு தான். ராஜினாமா செஞ்சுட்டு durai vaiko ராஜினாமா செய்யக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் பேசுங்கன்னு vaiko முதல் நாள் நிர்வாக குழுக்கு முன்னாடி மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு பேசின செய்தி எல்லோருக்குமே தெரியும். எனவே அந்த நாடகத்தை திட்டமிட்டு அரங்கேற்றினார்கள் தந்தையும் மகனும். அந்த நாடகமும் முடிவுக்கு வந்தது. இப்போது கொலைப்பழி சுமத்தி புதிய நாடகத்துக்கு இருவரும் தயாராகி இருக்கிறார்.
இதே திரு vaiko ஒரு காலத்துல ஒரு மேடையில பேசுறாரு அப்படின்னா அவர் ஒரு பிரச்சார பீரங்கி அப்படின்னு மக்களால புகழ்ந்து பேசப்பட்டு அவரோட பேச்சை கேட்கறதுக்கு சார சாரியா மக்கள் படையெடுத்து போற காட்சிகள் எல்லாம் இப்பவும் நம்ம இந்த சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. ஆனா அந்த vaiko இப்போ சமீபத்துல பேசின ஒரு மேடையில அவர் பேச பேச அந்த கூட்டங்கள்லாம் எழுந்து போய் அந்த இருக்கைகள்லாம் காலியா இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பாக்குறோம். நம்மள மாதிரியே கடுப்பான வைகோவும் அதை பார்த்து காலி சேர்களையே படம் பிடிக்கும் காலி பயல்களா அப்படின்னு மீடியாக்காரங்களையே வந்து ரொம்ப தகாத வார்த்தைகள்ல பேசியிருந்தாரு. இதனுடைய உச்சமா என்ன பண்ணிருக்காருன்னா அவங்கள தாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மீடியாக்களை தாக்குறதுக்கான ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்த ஒரு நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
காலி சேரை எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அந்த போட்டோ. எப்பா உனக்கு அறிவு இருக்கா? காலி சேரை எடுத்துட்டு வெளியே ஆயிரம் பேர் இருக்காங்களே, அதை போய் போட்டோ எடுப்பியா? கேமராவை கேமராவை பிடிச்சி பில்ம பிடிங்க நீங்க. காலி சேரை எடுக்கிறதுக்கு காலி பையன் தான் இங்க வருவோம். நீ ஒரு டிவியில போடுறதுக்காக இதை எடுக்கிற.
நிதானம் இழந்திருக்கிறார் vaiko என்றுதான் பார்க்கிறேன். ஊடகவியலாளர்களை மிகுந்த கண்ணியத்தோடு நடத்தியவர் தான் vaiko. ஆண்டு தவறாமல் ஜனவரி முதல் தேதியில் அவர்களை அழைத்து அவர்களுக்கு விருந்தளித்து அவர்களை உபசரித்து மகிழ்பவர். பல நேரங்களில் தாயகத்திலேயே வந்து பல நெருக்கடியான கேள்விகளை ஊடகவியலாளர்கள் கேட்டபோது கூட இன்முகத்தோடு பதில் சொல்லி அனுப்பியவர் தான். அவருக்கு கோபம் வரும், கடுமையா கோபம் வரும், ஆனா வெளிக்காட்ட மாட்டாரு. வெளியில் ரொம்ப கண்ணியத்தோடு பேசி அனுப்புவார். ஆனா இப்ப சமீப காலமாக நிதானம் இழந்து விட்டார். அவருக்கு இருக்கிற அந்த கோபத்தை வெளிப்படுத்துகிற, அந்த கோபத்தை கட்டுப்படுத்துகிற ஆற்றலை அவர் இழந்துட்டார். நேற்றைக்கு சாத்தூர்ல கூட்டம் ஏழு மாவட்டம் சேர்ந்து கூட்டம் போட்டாங்க. அதுல என்னமோ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. மாவட்டத்துக்கு இருநூறு பேர் வந்தாலே ஆயிரத்தி நானூறு பேர். அந்த அரங்கத்துக்குள்ளேயே எழுநூறு பேர் உட்காரலாம். வெளியில ஒரு முன்னூத்தி ஐம்பது பேர் உட்கார்ந்துருந்தாங்க. அதிகபட்சம் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு பேர் தான். இவர் பேசுகிற போது நேரம் ஆயிடுச்சு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண்கள் கொஞ்சம் பேரை அழைச்சிட்டு வருவாங்க, கொஞ்சம் பேரை ஒன்றிய நகர செயலாளர்கள் கூட்டத்தை காட்டணுங்கிறதுக்காக அழைச்சிட்டு வரும்போது சொல்லுவாங்க, எட்டு மணியோட முடிஞ்சிருமியா, எட்டு மணிக்கு சாப்பிட்டு வந்துடலாமியா வாங்கயான்னு கூப்பிட்டு வருவாரு இல்ல. அந்த மாதிரி வரும்போது எட்டு மணிக்கு அவங்க எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்னத்துக்கு நம்ம இருக்கணும், எட்டு மணி வரைக்கும் தானே சொன்னாரு குப்புசாமி, எட்டு மணி வரைக்கும் தானே சொன்னாரு ராமசாமி அப்படின்னு சொல்லி புறப்படும் போது அந்த நாற்காலிகள் இயல்பாகவே காலியாகத்தான் இருக்கும். அப்ப அதை பார்த்து ஊடகங்கள் வீடியோ எடுக்கும்போது இவருக்கு இயல்பா கோபம் வருது. என்னடா இவ்வளவு சிரமப்பட்டு கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், நம்ம ஏதோ கட்சி பலமா இருக்கிறதா காட்ட முயற்சிக்கிறோம், இப்படி போய் ஊடகங்கள் எடுக்கிறாங்களேன்ற அந்த கோபத்தை வெளிப்படுத்துறாரு. ஆனா அவர் பேசிய வார்த்தை மிகவும் தரம் தாழ்ந்தது. ஒரு தலைவர் அப்படி பேசக்கூடாது. கேமராவை புடுங்கி எறி, பிலிமை பிடிச்சி உருவி போடு, அடிச்சு மண்டைய போல. அதுதான் ஒரு பத்திரிகையாளர் சொல்றாரு, ஏ ஒன் அக்யூஸ்டே vaiko தான், அவரை தான் முதல்ல கேஸ்ல சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு தலைவர் எவ்வளவு பக்குவத்தோடு பேசி இருக்க வேண்டும், ஒரு தலைவர் எவ்வளவு நாகரீகமாக வெளிப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஒரு தலைவர் பத்திரிகையாளர்களை தாக்க வேண்டும் என்று பொது மேடையில் ஏறி பேசுகிறார் என்று சொன்னால் எந்த நிலைக்கு vaiko வந்திருக்கிறார், எவ்வளவு நிதானம் தவறி இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
திட்டிய வார்த்தைகளை தாண்டி தாக்க சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. அவருடைய அந்த உத்தரவின் பேர்ல அந்த கட்சி நிர்வாகிகள் பத்திரிகையாளர்களை தாக்கி இருக்காங்க. ஊடக சுதந்திரம் இங்கு கேள்விக்குறியாக்குறதா பார்க்கப்படுது இல்ல சார்?
நிச்சயமாக ஊடக சுதந்திரம் என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது. பத்திரிகையாளர்களை தாக்க வேண்டும் என்று இந்தியாவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர், அப்படிதான் நான் பார்க்கிறேன். மல்லிகார்ஜுன கார்கே, லாலு பிரசாத் யாதவுக்கு அடுத்து மூத்த தலைவராக இருப்பவர் இவர் தான். ஏறக்குறைய நிதிஷ்குமார் செட்டுன்னு வச்சுக்கோங்களேன் இவரை. அப்போ இவர் வந்து பேசுகிற கருத்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக இருக்கணும், ஒரு திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் என்கிற நிலையில் எவ்வளவு பக்குவப்பட்ட கருத்தை நீங்க வெளிப்படுத்தணும். இவ்வளவு மோசமான ஒரு கருத்தை தொண்டர்களை குண்டர்களாக மாற்றுகிறதுங்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப மோசமான ஒரு நடவடிக்கை. இதை வந்து பல நேரங்கள்ல vaiko மறைமுகமா இண்டிகேட் பண்ணுவாரு. அதை வந்து பத்திரிகையாளர்களை நோக்கி செய்ய மாட்டாரு. தனக்கு துரோகம் இழைத்தவர்கள் அப்படின்னு இவர் யாரை பட்டியல் போடுறாரோ அவங்கள அந்த மாதிரி செய்ய சொல்லி சொல்லுவார். உதாரணமா ஆஹ் இதுல வந்து கன்னியாகுமரியில ஒரு ஆர்ப்பாட்டம், நாஞ்சில் சம்பத் கட்சியிலிருந்து வெளியேறி இருக்காரு. அந்த நேரத்துல வந்து சிபிஎஸ்இ பாட புத்தகத்துல வந்து அந்த மார்ஷல் நேசமணி நாடாரினுடைய இதை வந்து சப்ஜெக்டை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துல அந்த சிபிஎஸ்இ பாட புத்தகத்தை கொளுத்தும் போது என்ன சொல்றாருன்னா, நாஞ்சிலை கொளுத்தியதை போல கொளுத்துங்கள்ங்கிறார். அதாவது நாஞ்சில் சம்பத்தோட உருவ பொம்மையை கொளுத்துனாங்க அதுக்கு முன்பு, அது போல கொளுத்துங்கள்னு சொன்னாரு. அது கேப்டன் டிவியில பதிவாயிருந்தது. அதை எல்லாரும் பார்த்தாங்க. ஆனா இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் சாஞ்சியில் கொளுத்தியதை போல கொளுத்துங்கள்னு தான் சொன்னேன், நாஞ்சிலை கொளுத்தியதை போல கொளுத்துங்கள். ஆனா சொன்னது நாஞ்சிலை கொளுத்தியதை போல கொளுத்துங்க. அப்போ நீங்க உருவ பொம்மையை கொளுத்துங்க அப்படின்னு இவர் தானே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததா பொருள் கொள்ளப்படும். அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. இப்ப என்னன்னா மேடையிலேயே அதை பேசுறாருங்கும் போது அது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான பத்திரிகையாளர். ஒரு சராசரி மனிதனையே தவறா பேசிட்டா என்ன பண்ணணும்? ஏப்பா அவர் ஏதோ புரிதல் இல்லாம பேசுறாரு, விடுங்கப்பா, அவருடைய கருத்து சுதந்திரம் அப்படின்னு தானே சொல்லணும். ஒரு பத்திரிகையாளரை போய் தாக்குங்க அப்படின்னு சொல்றது ஒரு மிக மோசமான நடவடிக்கை. அந்த நடவடிக்கைக்கு vaiko ஆளாயிருக்கிறார் என்று சொன்னால் நிலை தடுமாறி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.